சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் வெடிகுண்டு, வெடிபொருட்கள் உள்ளிட்டவற்றை விரைந்து கண்டறிய மோப்ப நாய்களை பயன்படுத்துகின்றனர். முக்கியமாக லாப்ரடோர் என்கிற வகையைச் சேர்ந்த சீசர் என்கிற மோப்ப நாயை மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் கடந்த 8 வருடம் 6 மாதங்கள் வரை சென்னை விமான நிலைய பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி வந்தனர். இப்படியாக கடந்த 8 வருடங்களாக பணிபுரிந்து வந்த சீசர் மோப்பநாயின் வெற்றி பயணம் இன்றுடன் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை பழவந்தாங்கலில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை அலுவலகத்தில் சீசர் மோப்ப நாய்க்கு வழி அனுப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற மோப்பநாய் சீசருக்கு பதக்கம் மற்றும் மாலைகள் அணிவித்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சென்னை விமான நிலையத்தில் 8 ஆண்டுகள் பணியாற்றி வந்த சீசர் மோப்பநாய் இன்றுடன் பணி ஓய்வு பெற்ற நிலையில் பாதுகாப்பு பணியில் புதிதாக இணைந்துள்ளது மோப்பநாய் யாழினி. இதனால் மோப்பநாய் சீசருக்கு நன்றி தெரிவித்தும் புதிதாக சேர்ந்த யாழினியை வரவேற்றும் கேக் வெட்டப்பட்டது. விடைபெறும் சீசருக்கு சிவப்பு கம்பளம் விரித்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை வாகனத்தில் ஏற்றி வாகனத்தில் கயிறு கட்டி இழுத்து மரியாதை செலுத்தினர். இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் மொத்தம் 9 மோப்ப நாய்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.